அதான் ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாயே விஜயே, உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீ இன்னைக்கு வந்து சின்ன பையன், உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பண்ணலாமா வேணாவா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது எனக்கு. இருந்தாலும் மனசு கேட்கல. இதை கண்டிப்பாக நிறைய பேர் என்ன கேட்டிங்க, என்ன பிரதர் இந்த இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதை ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, ஸோ என் மனசுக்குள்ளே அந்த ஒரு தளபதியோட ஃபேன் என்ற ஒரு உணர்வும் தளபதியோட ஒரு தொண்டன் என்ற ஒரு உணர்வும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பண்ணி ஆகணும், இதுக்கான பதில் சொல்லி ஆகணுன்றனால தான் நான் இந்த வீடியோவே பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில்லையும் பார்த்துருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை தாக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகமும் சரி எதிர்கட்சிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது ஒரு ட்ரெண்டாகவே ஆக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் விஜய் அவர்களை தொட்டால் சினிமாவில் இருக்கும்போதும் சரி, இப்போ அரசியல் களத்திலும் சரி, அவரை தொட்டால் நம்ம நியூஸ் வெளியே வரும், நம்ம பேர் பேசப்படும்ன்றனால பல பேர் இப்போ ஆளும் கட்சி அதை பண்ணுறாங்கன்னும் போது வேடிக்கையாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரீசெண்டாக ஒரு கிளிப்பிங் ஒன்று பார்த்தவங்க, ஒருத்தர் மேடையில் பேசுகிறார். அவர் பேர் என்ன, அவரை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இங்கே சொல்லி அவரை ப்ரொமோட் பண்ண நான் விரும்பலை. ஸோ அவர் பேசுகிற ஒரு சின்ன கிளிப்பிங் ஒன்று போடுறேன், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
அதான் ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாயே விஜயே, உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீ இன்னைக்கு வந்து சின்ன பையன், உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா.
பார்த்துருப்பீங்க. நிஜமாலே உங்கள் எல்லாருக்குமே கோபம் வந்திருக்கு. அதே கோபம் தான் என் மனசுக்குள்ளேயும் இருக்குது. எனக்கு ஒரு ஒரு வாரமாகவே இந்த விஷயம் என் மனசில் ஓடிட்டே இருக்குது. இவரை பற்றி பேசுவோமா வேண்டாமா, இது அட்ரஸ் பண்ணணுமான்னு சொல்லி மைண்டில் இப்படி ஓடிட்டே இருந்தது. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க, பிரதர் யார் இவர், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, இதை பற்றி ஏன் ஆக்ஷனே எடுக்கல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்தது. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம திரையுலகில் இருக்கும்போது விஜய் நம்ம படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பண்ண விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய ட்ரைலர் லான்ச்லேயும் சரி, ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் யாராவது வெளியே வந்து மைக்கு முன்னாடி அவங்க அந்த வேற ஒரு ரசிகரோட நடிகரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு ஆகோஷத்தில் வந்து வெளியே வந்து பேசுவாங்க ஒரு உணர்ச்சியில். விஜய் அப்படி, விஜய் இப்படி, எங்கள் தலைவர் அப்படி பேசிட்டாரு, என்னோட ஆள் பார்த்தீங்களா உங்கள் தலைவர் எப்படி பேசிட்டாரு, அடுத்தது நாங்கள் தான்டா அந்த மாதிரி சொல்லி தரைக்குறைவான விஷயங்கள்லாம் நிறைய பேசுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க. விஜய் அண்ணனை தப்பு தப்பாக பேசுவாங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம நிர்வாகிங்க, நம்ம தளபதியோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட வீடை கண்டுபிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட போய் பேசி அவனை கூப்பிட்டு அந்த திரும்ப ஒரு மன்னிப்பு வீடியோ போட வச்சிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. லீகலாக பார்த்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட வந்து திரும்ப மன்னிப்பு, நான் விஜய் அவர்களை பேசுனது தப்பு தான், தவறான வார்த்தைகள் தான், நான் அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணிருக்கக்கூடாது, இனிமேல் அதை நடக்காமல் பார்த்துக்கிறேன். ஸோ நிறைய வாட்டி நாங்கள் சொல்லியிருப்போம், நீங்கள் இந்த மாதிரி ஆகோஷமாக பேசுகிறீங்க, அந்த அந்த ஒரு ஜோஷில் பேசுகிறீங்க. என் கூட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, மீடியாவில் நான் ட்ரெண்ட் ஆகணுன்றனால அந்த இடத்துல வாய் திறந்தெல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்யூச்சர் நினச்சி பார்க்குறாங்க. நான் வெளியே போகணும், நான் என்னோடய ஸ்கூலுக்கு போகணும், இல்லை என்னோடய காலேஜுக்கு போகணும், நான் வேலை செய்கிற இடத்துக்கு போகணும், அங்கே நான் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள், அவங்களோட ஃபேமிலிக்கு ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாலே கசப்பான அனுபவம். ஸோ தளபதியோட ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு வெறி கொண்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதே இல்லை. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அது கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ அரசியல் களத்தில் நம்ம ஃபேனாக இருக்கும்போது நிறைய பேருக்கு தெரியும், திரையுலகில் நிறைய பேருக்கு தெரியும், விஜய் அண்ணனை தொட்டால் அவங்க ஃபேன்ஸ் உடனே நம்மளை தூக்கிடுவாங்க, தூக்கிட்டு அது தேவையில்லாத பிரச்சனை, நம்மளோட வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் மீன்ஸ் நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறிடும், எங்கேயும் நடமாட முடியாதுன்ற விஷயம் சினிமா நடிகர்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் திரையுலகில். ஆனால் அரசியல் களத்தில் அவங்க இனிமேல் தான் கற்றுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியல. எடுத்தவங்க கவுத்தணும் அந்த மேடையில் பேசின பேச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிஜமாலே மனசு வந்து நிஜமாலே ஒரு கோவத்தில் தான் இருக்குது. ஸோ எம் நம்ம அண்ணன் சொல்லிட்டாரு, நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், நம்ம நம்மளை அவர் அந்த ட்ராக்லேருந்து கொண்டு மாற்றிட்டாரு. நம்ம இப்போ வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கோம். ஸோ அடுத்தவங்கள பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அவங்கள விமர்சித்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி நம்மளை கரெக்டாக வழி நடத்திட்டு இருக்காரு. அதனால தான் நான் இப்போ இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுவே நான் பழைய அந்த நிலைமையில தளபதி அவரோட ரசிகனாக இருந்திருந்தேன்னா, நார்மலாக இருந்திருந்தேன், விஜய் அண்ணன் நம்மளை வேறு ட்ராக்ல கொண்டு போகலன்னா, இப்போ அரசு மக்கள் சேவைக்கு கொண்டு போகலன்னா, இப்போ நிஜமாலே என் மன மனசுக்குள்ளே எவ்வளோ பெரிய கட்சியில் வேணா இருக்கட்டும், அசால்ட்டாக நம்ம பசங்க தூக்கிடுவாங்க, தூக்கி இங்கே பக்கத்தில் வந்து நிற்க வச்சிருவாங்க. அவர் பேசின இருபத்தி நாலு மணி நேரத்தில் கையை கும்பிட்டு ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாமல் பண்ணிட்டேன் ஏன் பேச வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ஏன் இன்னும் அவர் நடமாடிட்டு இருக்காருன்னா, நம்ம அரசியல் கட்சிக்கு வந்துட்டோம், மக்கள் சேவைக்கு வந்துட்டோம், இதெல்லாம் தட்டி விடுன்னு சொல்லிட்டாரு. அதனால நம்ம கண்டுக்காமல் இருக்கோம். ஆனால் அவர் பேசின வார்த்தைகள் தப்பு. எங்கள் தலைவரை பற்றி பேசியிருக்காரு, அது மிகப்பெரிய தப்பு. இது வந்து வந்து டிஎம்கே தான் கண்டிக்கணும். அவங்களோட பார்ட்டியை சேர்ந்தவர் தான் பேசியிருக்காரு, அதுவும் பொது மேடையில் பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வேற ஒரு கட்சி தலைவரை பற்றி கொச்சையாக பேசுறது எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போயிருக்காங்க. இது அவங்க அவங்க கட்டமைப்பு சொல்லாமல் இதை பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது. விஜய் அண்ணனும் எங்கள் பொது செயலாளரும் ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தரைக்குறவாக பேசக்கூடாது, யாராக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும், எந்த நடிகராக இருந்தாலும் இனிமேல் நம்ம அப்ரோச் பண்ணுற விதமே டீசெண்டாக இருக்கணும். நம்ம மக்கள் வேலையை பாருங்கள், அடுத்தவங்களை பற்றி விமர்சனமே பண்ணாதே, அவங்கள விட்டு தள்ளுங்க, நம்மளோட விஷயங்களை நம்ம மக்களுக்கு பிரச்சனை வந்து அதுக்கு குரல் கொடுங்க, அதுக்கு போராடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயத்தில் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வாய் என் வாயில இருந்து ஏதாவது ஒரு தப்பான வார்த்தைகள் வந்துதா அவர் பேசுகிற பேச்சுக்கு இதுவாக நான் முன்னாடி முன்காலங்களில் விஜய் அண்ணனோட ரசிகனாக இருந்ததுன்னா நான் கீழ்ச்சி தள்ளியிருப்பேன். இந்நேரம் அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கணும் அந்த ஆளோட டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு எடுத்து இங்கே பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். இந்நேரம் முடிச்சு விட்ருப்பாங்க நம்ம பசங்க. இன்னும் நான் ஏன் அவரை பற்றி சொல்லாமல் அவரை பற்றி பேசாமல் இருக்கேன்னா நமக்கு தேவை கிடையாது. இது ஒரு வார்னிங் தான். இது ஏதாவது டிஎம்கேவோட யாராவது ஐடிங்க யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவுபூர்வமாக ஒரு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கள். ஸ்டேஜில் பேசும்போது நீங்கள் வேறு எந்த கட்சி தலைவரை பற்றி மட்டும் பேசுங்க, விஜய் அவர்களை பேசுனா, அவரை பற்றி பேசுனீங்கன்னா நிஜமாலே நீங்கள் ஒரு விளைவு சந்திப்பீங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ கோவங்கள் இருக்குது, ஆதங்கம் இருக்குது, எனக்கு தெரியும். நீங்கள் கமெண்ட்ல இந்த வீடியோ வந்த அப்புறம் கமெண்ட்ஸ்லாம் அந்தால வச்சு கீச்சிருவீங்கன்றதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இருந்தாலும் பொது வழியில் பேசும்போதும் சரி, இனிமே வரும் காலங்கள்லையும் சரி, நம்ம இந்த மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம தவறான பாதையில் போகாமல் ம மொத்தமாக மக்களுக்கான சேவைகளை மட்டும் பண்ணி அதுக்கு அதை தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமர போகிறது உறுதி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அந்த பேசுன நம்ம நபருக்கு சொல்கிறேன், வயசானவராக இருக்கீங்க. ஸோ ஏஜில், அதாவது ஒரு அவரை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா ரொம்ப ஏஜில் இருக்கார், கட்சியில் ரொம்ப நாளாக பயணிச்சுட்டு வர்றாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த மாதிரி ஒரு பேசுனதில் இதுலேருந்து தெரியுது திமுக அவங்க நிர்வாகிகளை எந்த அளவுக்கு வழி நடத்துகிறாங்கன்னு தெரியுது. இவ்வளோ நேரம் அவர் பேசி ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையோ இல்லை என் நிர்வாகி இந்த மாதிரி பேசி அவரை நீக்கமோ எதுவும் பண்ணதில்லை. நாங்கள் எங்கள் கட்சியை சேர்ந்தவங்க யாராவது திமுகவை பற்றி தப்பு தப்பாக பேசி பார்த்துருக்கீங்களா? எங்கள் அண்ணா பிப்ரவரியில் கட்சி ஆரம்பித்தார், இது வரைக்கும் டிஎம்கேவை விமர்சனம் பண்ணியிருக்கோம் கொள்கை ரீதியாகவும். ஸோ அவங்க பண்ணுற விஷயமும் மக்களுக்கு அவங்க பண்ணுற விஷயங்களை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோமே தவிர அவங்க ஒவ்வொரு தனிப்பட்ட முறையாகவும் அவங்க கட்சி தலைவரை பற்றியும் நாங்கள் தப்பாக ஏதாவது பேசிக்கணும்னா பார்த்துருக்கீங்களா? எங்கள் அண்ணா அந்த மாதிரி எங்களை வளர்த்தலை. எங்கள் எங்கள் அண்ணா சொன்ன விஷயங்களை நாங்கள் அவங்க அவர் ஒரு கோடை போட்டிருக்காருன்னு அந்த கோட்டை நாங்கள் தாண்ட மாட்டோம். அந்த அளவுக்கு வரைமுறையாக பேசிட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் எங்கள் அண்ணனை பற்றி தரைக்குறவாக பேசினா அந்த லைனை தாண்டி வந்து பேசுகிறதுல எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. அந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப நாளாக எனக்கு டவுட்டாகவே இருந்தது, இந்த வீடியோ பண்ணலாமா, இதை பற்றி பேசலாமா, தவறுதலாக என் வாயிலேருந்து எதனா வந்துருமா, ஸோ தப்பாயிடுமான்றனால நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இப்போ உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் வீடியோ பார்க்குற நிறைய பேர் அதை கண்ட்ரோல் பண்ணுவீங்களான்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட பேர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிற விஷயம், பிரதர் போஸ் வெங்கட் அவருக்கு வீடியோ போடுங்க, அவர் நிறைய வலைத்தளங்கள்லையும் சரி நிறைய இன்டர்வியூஸ்லலாம் தப்பு தப்பாக பேசுகிறாரு, அதை அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. யோசிக்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி பேசுகிறதுக்கு யோசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கீழே பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது ப்ரோ, வீடியோ போட்டால் எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரலன்றீங்க. ஸோ அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.